ி தொண்ணூற்றி ஆறாயிரம் கிராமங்களுக்கு சென்று வியர்வை சிந்தி வளர்த்த கட்சி வேறு எவரும் அதற்கு உரிமை கொண்டாட முடியாது இன்னொன்று நான் பதினேழாம் தேதி பொதுக்குழு அறிவிச்சிருக்கிறேன் என்னால் செயல் தலைவர் என்று சொல்லப்பட்ட அவர் ஒம்பதாம் தேதி பொதுக்குழு சொல்கிறார் அது கட்சி விதிகளுக்கு புறம்பானது அது அதை அது சம்பந்தமாக நாங்கள் உங்களை பத்திரிகை ஊடக நண்பர்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் இது சம்பந்தமாக நீங்கள் உங்கள் கருத்துக்களை எழுதுங்கள் பொதுவாக ஒரு பொதுக்குழு கூட வேண்டுமென்றால் கூட்டப்பட வேண்டுமென்றால் பதினைஞ்சு நாளைக்கு முன்னாலே பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு அறிவிக்கை அனுப்ப வேண்டும் ஆனால் நான் முறையாக பதினேழாம் தேதி இந்த பொதுக்குழுவை அறிவித்திருக்கிறேன் அதனாலே வேறு எவரும் பாட்டாளி மக்கள் கட்சி பேரிடம் பொதுக்குழு கூட்டுகிறீர் என்று சொல்வது சட்டத்திற்கும் கட்சி விதிகளுக்கும் உறம்பானது என்னன்று இந்த பக்கை பற்றி தானே கேட்குறீங்க பக்கு அது உலகத்தில் தந்தையே வேவு பார்த்த உழவு பார்த்த பிள்ளை இருக்கிறதா இருக்குது அது என்ன வேவு பார்த்துருக்காங்க அதே மாதிரி இது சம்பந்தமாக காவல்துறையிடம் விழுப்புரம் மாவட்டம் வெளியின் ஒரு காவல்துறையிடம் இன்ஸ்பெக்டரிடம் அவரை வரவழைத்து புகார் கொடுத்தேன் அதே அதேபோன்று சைபர் கிரைம் அந்த துறையிடமும் புகார் கொடுத்திருக்கு அந்த சிப்ஸு மோடம் அதெல்லாம் கூட காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம் ஒரு பக்கம் சைபர் கிரைம் காவல்துறை இன்னொன்று நான் ஒரு ஸ்பெஷல் ஏஜென்சி அவங்க அவங்கள அமர்த்தி அவங்க இது எப்படி இங்கிருந்து யாரால் இயக்கப்படுகிறது என்று அதையும் செய்திருக்கிறோம் அவர்களும் விரைவில் அது சம்பந்தமாக எனக்கு அறிக்கை கொடுப்பார்கள் இது இந்த பிரைவேட் ஏஜென்சி அப்படி என்பது என்பது காவல்துறைக்கும் சைபர் கிரைமுக்கும் உதவுவதற்காகத்தான் அது உதவியாக இருக்குமே தவிர வேறு ஒன்றும் இருக்காது அதனால் எங்களுடைய கட்சியினுடைய மாநில கும்புவாரில் மகளிர் சங்க மாநாடு மிக எழுச்சியோடு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் பெண்கள் மட்டும் கூடுகிற மகளிர் மாநாடு அது சிறப்பாக பத்தாம் இந்த மாதம் பத்தாம் தேதி நடக்க இருக்கிறது சொல்லு தொடர்ச்சியாக இந்த மாதிரி நீங்கள் அறிவிக்கிறத வந்து ஏற்றிக்கிட்டே அவர் ஒரு நிகழ்ச்சிகளை அறிவிக்கிறார் இந்த மாதிரி செயல்தலைவர் பண்ணுறாரு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை எது எடுக்கணுமா நடவடிக்கை அதாவது ஒவ்வொரு தரமும் ஒரு பொய்யை சொல்கிறோம்ல என்னென்னா என்னை அடிப்படை உறுப்பினர்களிருந்து நிற்கப் போகிறார்கள் மாவட்ட செயலாளர்களே நான் மாவட்ட செயலாளர்கள் நூற்றி எட்டு பேரை என்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு கட்சி பலப்படுத்தணும் தேர்தல் வந்துடுது கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவதற்காக கூட்டினேன் வர சொன்னேன் கூட்டினேன்னா வர சொன்னேன் ஆனால் அதிகாலை மூணு மணி வரைக்கும் இந்த நூறு பேருக்கு போவாது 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 அப்படின்ற பதில் சொல்லி ஃபோனில் சொல்லி நூறு பேர் வரல அந்த நூறு பேர் யாருன்னா நான் போட்ட அவளுங்க அதோட இது என் கட்சி கட்சி நிறுவனர் நான் தலைவர் நான் என்னை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் எந்த அதிகாரமும் கிடையாது ஆனால் நூறு பேர் வரவே இல்லை எட்டு பேர் தான் வந்தாங்க அதனால் நான் என்ன பண்ண முறைப்படி நூறு பேர் வராதனால அந்த நூறு பேரையும் வேறு நூறு பேரை நல்லா செயல்படக்கூடிய அதில் கட்சியினுடைய பழைய முன்னோடிகள் மூத்த மூத்தவர்களை எல்லாம் நியமிச்சிட்டோம் நான் நாம் நியமிச்சிட்டோம் அது ஆக நூறு பேர் வராதவர்களுக்கு தண்டனையாக இதை செய்தோம் எட்டு பேர் வந்துட்டாங்க சார் இப்போ பீகார்ல வாக்காளர் பட்டியல முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வந்து விடுபட்டிருக்காங்க நீக்கப்பட்டிருக்காங்க அதுல ஆறரை லட்சம் பேர் தமிழ்நாட்டு வாக்காளர் பட்டியல இணைய உள்ளதா ஒரு தகவல் வந்திருக்கு நேற்று அங்க இருந்தா அந்த பீகார் பீகார்ல இருந்து ஆறரை லட்சம் பேர் இங்க வேலைக்கு வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு வாக்காளர் உரிமை வெயில் எப்படிவா குழந்தை எப்படிவா இங்கே வழங்க ஒரு தகவல் வருது அந்த மக்கள் அது காவல்துறை பார்த்துக்கும் எலெக்ஷன் கமிஷன் பார்த்துக்கும் அரசு பார்த்து அவங்க பார்த்துக்குவாங்க அதற்க வேண்டிய பயந்த நடவடிக்கை எடுப்பாங்க மக்கள் வந்து நம்ம தமிழ்நாடு ஒரு தகவல் நேரத்துல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க எலெக்ஷன் கமிஷனும் அது அவங்க வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க அதனால அவங்க இங்கே வேலை செய்கிறாங்க போது அவங்கள வந்து இங்கே வாக்களி மாதிரி ஒரு தகவல் அவங்க சேர்றதா தான் சொன்னால் எனக்கு எனக்கு ஒன்று பீகார் மக்கள் இங்கே வந்து வாக்களிக்கிறது சரியாக இருக்காது அவங்க வேலை செய்வாங்க செய்துட்டு அவங்க போயிடுவாங்க அதனால் அவர்களால் வெளிமாடு இல்லை சொல்கிறேன் அவர்களால் அவரோட சட்டமன்ற உறுப்பினராக இங்க அந்த சட்டமன்றத்துக்கு மக்களுக்கு இங்கே பணியாற்ற முடியாது சேவை செய்ய முடியாது தவிர போறோம் கருவிகள் விவகாரத்தில் இல்லை வேற யாரும் நீதாக வச்சிருப்பேன் நீயே வைக்கல நீங்கள் யாருமே வைக்கல நீங்கள் அவர் தான் வச்சாருன்ற ஒரு இது சொல்கிறீங்களா கருத்து சொல்லுறீங்களா இல்லை வேற யாரும் வச்சிருப்பாங்க இல்லை வேறு யாரும் வச்சுருப்பாங்க தந்தையை மிஞ்சிய தனையன் இருக்கக்கூடாது என்று நமது பிரதமர் அவர்கள் ஒரு இடத்துல பேசியிருக்காருங்க தமிழ்நாட்டில் எங்கே சொல்லுங்கள் எங்க சொல்லுங்கள்

holidays nale adu namma gt holidays ta. south india's number 1 travel brand mr gold sunflower oil alavilum Taratilum, no compromise